Welcome to Sasi media. Mid நைட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது கானா வினத்தை காலி பண்ணுறதுக்காக சாண்ட்ரா மற்றும் திவ்யா இவங்க ஒரு பிளான் போட்டாங்க. ப்ளஸ் நாளைக்கு சாப்பாட்டில் கை வச்சிடலாம், நமக்கு காயின் கொடுக்கலனா அப்படிங்கிற ஒரு பிளானையும் சாண்ட்ரா வந்து எடுத்துட்டாங்க. சாப்பாட்டில் கை வச்சா வேறு மாதிரி விஷயங்கள் நடக்கும்னு விக்ரம் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. இந்த நைட்டில் நடந்திருக்கு, அது எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம ஒம்பதாயிரம் சப்ஸ்கிரைபரை தாண்டிட்டோம். பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணுறதுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணிட்டு ஹைப் பட்டன் இருக்குல்ல அதையும் அடித்து விட்ருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் முடிஞ்ச உடனே லைவை ஸ்டார்ட் பண்ணால் பார்வதி அங்கே உட்காந்து அமித் கிட்ட ஒரு அட்வைஸ் கேட்குறாங்க. அமித் வந்து கொடுக்குறாரு. ஏன்னா எபிசோட் முடிஞ்ச வேகத்துக்கு நான் ஆன் பண்ணேன்னா அந்த இடத்துல முழு கான்வர்சேஷன் நமக்கு காட்டப்படலை. பட் அமித் வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறார். நீங்கள் வந்து ரொம்ப பண்ணுறீங்க, கொஞ்சம் எல்லாத்தையும் கம்மி பண்ணுங்கள், ஒரு எல்லா விஷயத்துக்கும் நோண்டி நோண்டி கேள்வியெலாம் கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. பார்வதி தான் ரிப்ளை கொடுப்பாங்களே, பார்வதிக்கு பதிலாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் ரொம்ப செல்ல பிள்ளையா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ தான் பார்வதி சொன்னா, ஆமாம் பிரதர், நான் வந்து ரொம்ப செல்ல பிள்ளை, வீட்டோட கடைசி பிள்ளை, அதனால் அப்படி தான் போச்சு அப்படின்னு. ஆமாம், என் தம்பி கூட வீட்டில் இருக்கான், அவனும் கடைசி பிள்ளை தான் அப்படின்னு அமித் ஒரு அட்வைஸை போட்டார். இந்த வார்த்தையை கேட்கும்போதே எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு. தம்பின்னாவே கடைசி பையன்தான். ஆனால் அமித் சொல்கிறா பாருங்க, வீட்டில் எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவனும் கடைசி பிள்ளை தான் அப்படின்னாரு. அப்புறமேட்டு கொஞ்சம் அட்வைஸ் கொடுத்தார், பார்த்துங்க பார்வதி, ரொம்பவும் போக வேண்டாம், ஒரு லிமிட்டோட நிறுத்திங்க அப்படிங்கிற. ஏன்னா இது வந்து முழு கான்வர்சேஷன் நமக்கு தெரியல. அந்த நான் ஆன் பண்ண வேகத்துக்கு இதுதான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அதை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணால் இந்த பக்கம் வந்து கிச்சனில் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. என்னென்னா நைட்டு எல்லாருமே வந்து முட்டை வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கிச்சன் டீமில் இருக்கிற சாண்ட்ரா அதெல்லாம் என்னால் பண்ணி கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான சில வாதங்கள் போகுது. அப்போ இவர் சபரி என்ன சொல்கிறார், நான் கிச்சன் டீம் தான், நான் வந்து உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படிங்கிறாரு. சாண்ட்ராவுக்கு செம காண்டாயிடுச்சு. ஏன்னா திவாகர் சொன்ன மாதிரி கனி வந்து கிச்சன் டீமை ஒரு பிரம்மாஸ்திரமாக பயன்படுத்துகிறான்னு சொன்னாங்க இல்லையா, அதே விஷயத்தை தான் இவங்களும் பண்ணுறாங்க. நான் சொன்னால் அது இங்கே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து கிச்சன் டீமோட ஹெட்டு, என்னால் முடியாதுங்கிற மாதிரி வார்த்தையை அவங்க பயன்படுத்துனாங்க. அப்போ எஃப்ஜே உள்ளே வந்துட்டு, நான் கேப்டனாக கிச்சன் டீமில் ஹெட்டுன்னு யாரையும் போடலை, அவங்களாவே முடிவு பண்ணிக்கிட்டாங்க, அவங்க டிஸ்கஸ் பண்ணி எது வேணால் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ சவரி சொல்லிட்டார், நான் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்ன தேவையோ நான் பண்ணித்தரேன், ஆம்லேட் வேணுமா ஆம்லேட், ஹாஃப் பாயில் வேணுமா ஹாஃப் பாயில், அவிச்சு கொடுக்கணுன்னா அவிச்சு கொடுக்குறேன் அப்படின்னா அவங்களுக்கு காண்டாயிட்டாங்க. சரி என்னமோ பண்ணிங்க, நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. இந்த இடத்துல கிச்சன் டீமில் திவ்யாவும் இருக்காங்க, சாண்ட்ராவும் இருக்காங்க, கனியும் இருக்காங்க. கிச்சன் டீம் ஹெட்டாக இவங்களையே இவங்களையே இவங்களுக்குள்ளே ஓட்டு போட்டு பார்வதி இருக்காங்க. அப்போ மூணு ஓட்டு வந்துருதா, அவங்கள ஹெட்டாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க. சரி, இது முடித்தோடனே பார்வதி அங்கேருந்து முடிச்சுட்டு வந்து இங்கே ஒரு கான்வர்சேஷனை ஆரம்பிக்கிறாங்க.
ரொம்ப கன்னிங்கான ஒரு கான்வர்சேஷன். இதில் நான் பார்வதிக்கு இல்லை நிறைய தடவை சப் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கேட்குறீங்க பார்வதிக்கெலாம் சப்போர்ட் பண்ணுறது இல்லைன்னு, நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கேன். இந்த பிக் பாஸ் நைன் தொடங்குற அந்த டைம்லலாம் திவாகர் பார்வதிக்கு தான் நம்ம சப்போர்ட்டே இருந்தது. திவ்யா வந்தப்போ திவ்யாவுக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இது என்ன ஆச்சுன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்வதியை பாராட்டுறதுக்கான ஒரு தருணம் எனக்கு கிடச்சிருக்கு. அதை நான் இங்கே யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணோம், அதாவது அந்த டாஸ்கில் சாம்பார் டீம் நம்ம பண்ணோம், ஆனால் நமக்குலாம் ஒரு காயின் தானே கொடுத்தாங்க, எனக்கு வந்து கடுப்பாச்சு, நாளைக்கு அவங்களுக்கு சாப்பாடே கொடுக்கக்கூடாது, சாப்பாட்டில் கை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சொன்னாங்க. உடனே பார்வதி சொன்னாங்க, அக்கா அது ரொம்ப தப்பு, சாப்பாட்டில் மட்டும் கை வச்சிடக்கூடாது, அது இங்கே அந்த ரூல்லே இருக்குது, சாப்பாட்டை வச்சு நம்ம எந்த கேமும் ப்ளே பண்ணக்கூடாது. ஏன்னா கனி முதல்ல அதை பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதையும் நம்ம கண்டித்தோம், இப்பயும் அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து சொல்கிறாங்க. இப்போ இல்லை இல்லை நம்ம எல்லாம் பண்ணாலும் அவனை நமக்கு ஒரு கிரெடிட் கூட கொடுக்கலன்னா எப்படி அப்படின்னும் போது பார்வதி ஒரு ஐடியா சொன்னாங்க, ஏக்கா சாப்பாட்டில் கை வைக்க வேணாம், நாளைக்கு அவங்க கேட்குறத விட பெட்டராக பண்ணுவோம், நூறு மடங்கு இன்றைக்கி செஞ்சதை விட இன்னும் நூறு மடங்கு சேர்த்து இரநூறு பர்சன்டேஜ் நமக்கு அவங்களுக்கு பெட்டராக கொடுப்போம், ஸ்வீட் பண்ணி கொடுப்போம், சாப்பாடு எல்லாம் போட்டு அசத்துவோம். அப்படி இருந்தும் அப்படி இருந்தும் அவனுங்க நமக்கு காயின் தரலன்னா அவனுங்க தான் வெளியில் நெகட்டிவாக தெரிவானுங்களே தவிர நம்ம தெரிய மாட்டோம் அப்படின்னாங்க. செம கிளாரிட்டி. எனக்கு பார்வதிகிட்ட பிடிச்ச இந்த ஒரு விஷயம், ஒருத்தன் வந்து நம்மளை தோக்கடிக்கிறதுக்காக ஒரு விஷயம் பண்ணுறான், அவனை வெறுப்பை காட்டுறதை விட நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ச நல்லா சமைச்சு கொடுப்போம், வயிறார சோறு போடுவோம், அவனை சாப்பிட்டுட்டு நமக்கு தரலன்னா அது அவனும் தான்க்கா நெகட்டிவாக தெரிவாங்கன்னா இந்த ஒரு விஷயத்த பார்வதி எல்லா விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா இதே பார்வதி தான் இன்றைக்கி ஒரு எபிசோடு பார்த்துருப்பீங்க, அரோராவுக்கு ஜோசியம் பார்க்கும்போது உனக்கு மூணு ஆம்பளைங்களோட கல்யாணம்னு சொன்னாங்க இல்லையா. இதே இதை கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அமித் கிட்ட வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, வியானா வந்து விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க, இது ஏன் புருஷன் அப்படின்னு. அப்போ வியானா சொல்லுவாங்க இது என் அண்ணன் சொல்லி சொல்லுவாங்க, எபிசோடில் நடந்தது. அப்போ கமருதீன் அங்கேருந்து உள்ளே வந்துட்டு, அதாவது பார்வதி அமித்துக்கு பொண்டாட்டியாக நடிப்பாங்க, இவங்க வியானா தங்கச்சியாக நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஏதோ பே அப்போ கமருதீன் உள்ளே வந்து ஒரு வார்த்தை கேட்பார் பார்வதியை பார்த்து, உனக்கு எத்தனை புருஷன் அப்படின்னு. அதை அவங்க கோச்சிக்கிட்டு ஒரு பிரச்சனையாக எடுத்துகிட்டு போவாங்க. எப்படி அதை கேட்கலாம், வெளியில் பார்க்கும்போது நெகட்டிவாக போகும்ல, ஒரு பெண்ணுக்கு இப்படி நடக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அப்போ தான் அரோரா எழுந்துச்சு சொன்னாங்க, எனக்கு மட்டும் மூணு புருஷன் அப்படின்னு சொன்னீங்களே அப்படின் போது அவங்க ஒரு பதில் சொன்னாங்கல்ல, ஏ அது தனி டாஸ்க்மா, இது வந்து நான் ஒரு குரூப்பில் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா எந்த டாஸ்க்காக இருந்தாலும் பிக் பாஸ் வீட்டில் கேமரா பார்க்குது, ரைட்டு, அதானே உண்மை. அதுதான் இந்த ஒரு விஷயத்தை தான் பார்வதி திருத்திக்கணும்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இதுவே உங்களுக்கு புரியுதுல்ல பார்வதியுடைய ஸ்டாண்டு எங்கே இருக்குன்னு. அவங்கள ஒருத்தன் வந்து அதுவும் கம் கேட்டது கமருதீன், உனக்கு எத்தனை புருஷன் கேட்டதுக்கு உனக்கு கோவம் வந்துடுச்சுன்னா டாஸ்கில் தான் கேட்டார் அதையும். இவங்க இதை பார்த்து அரோராவை பார்த்து சொன்னா உனக்கு மூணு புருஷன் இருப்பான்னு சொன்னாங்கல்ல, அதுவும் நான் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு குடும்பத்தை பிரித்து நீ இன்னொருத்தவங்க கூட வந்து வாழ்வன்லாம் சொன்னாங்கல்ல, அதை தான் நம்ம கண்டிச்சுக்கிட்டு இருந்தோம். ஓகே, அதை விட்டுடுவோம். இன்றைக்கி இந்த சாப்பாடு விஷயத்தில் அவங்க எடுத்தது ரொம்ப சூப்பரான ஒரு முடிவு, அதுதான் பெட்டர். ஆனால் சாண்ட்ரா போட்டு குழப்பி விட்றாங்க. என்னென்னா, நம்ம நல்லா செஞ்சு கொடுக்கலன்னா நம்ம வந்து அவனுக்கு வேலை பார்க்குறதுக்கு அங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லைக்கா, அது அது அப்படி இருக்காது, நாளைக்கு நம்ம செய்யலான்னும் போது அப்போ சாண்ட்ரா இன்னொரு பிளானை தூக்கி போடுறாங்க. ஒரு வேளை நாளைக்கு செய்வோம், ஒருவேளை காயின் கொடுக்கலன்னா நாளான்னைக்கு சாப்பாட்டில் கை வைக்கலாமான்னும் போது அப்போ பார்வதி ஓகேக்கா உங்கள் ஐடியாவுக்கு நான் ஒத்து வரேன்னாங்க. ஆனால் இங்கேயும் அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருக்கலாம். ஏக்கா நான் என்ன சொல்கிறேன்னா, டாஸ்க்கை டாஸ்க்காக விளையாடுவோம், நம்ம கடமையை சிறப்பாக செய்வோம், எதுவும் நம்ம கிரெடிட் கிடைக்கலன்னா பிரச்சனை இல்லை, வீக்கெண்டில் விஜிஎஸ் வந்து கொடுக்க போகிறாரு, மக்கள் பார்க்குறாங்க, ஓட்டு போட போகிறாங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். பட் ஆனால் அவங்க முதல்ல எடுத்த முடிவே சூப்பர். இந்த இடத்துல சாண்ட்ராவுடைய முகம்தான் வெளியில் வந்து, பார்வதியுடைய நல்ல குணமும் வெளியில் வருதுல்ல. சாப்பாட்டில் கை வைக்கக்கூடாது, அவன் என்ன என்ன கேவலமாக பண்ணாலும் நம்ம சூப்பராக செஞ்சு கொடுப்போன்ற அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பாராட்டணும் போல் இருந்தது. ஓகேவா, இதை முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் ஒரு டீம் பேசிக்கிட்டு இருக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம், பிரஜன், கமருதீன், அவங்க பேர் என்ன, கெமி ப்ளஸ் சுபிக்ஷா. இந்த டீம்லாம் வந்து நாளைய டாஸ்க்கை பிச்சு உதறணும் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ். நான் உண்மையை சொல்கிறேன், இந்த டாஸ்கில் ஜெயிக்க போகிறது நம்மளுடைய விக்ரம் டீம் தான் ஜெயிக்கும் பாருங்களேன். கமருதீன் இருக்காப்புல, பிரஜன் இருக்காப்புல, அவ்வளோ கோஆர்டினேஷன் சூப்பராக இருக்குது. உட்காந்து புதுசு புதுசாக யோசிக்கிறானுங்க. என்னால் எந்தெந்த பாயிண்ட் இப்போ நான் சொல்ல போகிறேனே தெரியல. அவ்வளோ விஷயம் யோசிச்சு யோசிச்சு நாளைக்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன கேட்டால் அவனுக்கு கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. முதல்லையே இங்கே கட் பண்ண உடனே அங்கே தான் காமிக்கிறாரு. அப்போ விக்ரல்ஸ் விக்ரம் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி நாளைக்கு அவங்க சாப்பாட்டில் கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதாவது இவங்க பிளானை சாண்ட்ராவை எவ்வளோ கணிச்சு விக்கல்ஸ் விக்ரம் சொல்கிறாரு பாருங்க, கரெக்டாக எடிட்டர் கட் பண்ணி அங்கே தூக்கி போடுறாரு. அப்போ சொன்னா அப்போ அதான் சொன்னாங்க, சாப்பாட்டில் கையை வச்சா அதுக்கான விளைவுகள் அவங்கள அவங்கள பாதிக்கும், அவங்க பார்த்துக்குவாங்க, அதை அவங்க எடுத்துக்கிட்டு தான் ஆகணும், அதனால் அவங்க முடிஞ்சதை பண்ணட்டும், நம்ம பெட்டராக பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷன். இதில் அவங்க சொன்ன எல்லா பாயிண்ட்டையும் சொன்னோம்னா அது முக்கால் மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணாங்க. அதில் முக்கியமாக புதுசு புதுசாக ஒரு ஒரு சில விஷயத்தை கொண்டு வரலான்னு அந்த டீம் யோசிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒருத்தவங்க நடக்கும்போது இந்த திங்ஸ் எல்லாம் சைடில் வச்சுட்டு அந்த திங்ஸுக்குள்ளே கோட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி பண்ணலாம், இப்போ ரன்னிங் கமெண்ட்ரி நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு, என்னென்னா கண்ணை கட்டிக்கிட்டு டான்ஸ் ஆட வைக்கலாம், அதுக்கு ஒரு ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்கலாம், அதாவது பாட்டே இல்லாமல் ஆட வைக்கலாம். அப்புறம் அந்த திங்ஸ் எல்லாம் இருக்குல்ல, க்ளீன் பண்ணுற திங்ஸ், அதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒருத்தவங்களை தொடணும். அதாவது கையில் ரெண்டு பேர் கையிலையும் ஒரு திங்ஸ் கொடுத்துருவாங்க. உதாரணத்துக்கு ஒரு விளக்கமாற கொடுத்துட்டோம்னு வச்சிங்களேன், ரெண்டு பேர் நின்று ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் நின்று, அதாவது ஒருத்தவங்க மேலே அதை டச் பண்ணணும், அடிக்கக்கூடாது, மே மேலேயும் கொண்டு போகக்கூடாது, கழுத்துக்கு கீழே தான் கொண்டு வரணும், அவங்கள டச் பண்ண வைக்கணும், அவ்வளோதான். அந்த கத்தி சண்டைலாம் போடுவோம்ல சின்ன வயசில், அதை அடிக்காமல் அதாவது அவங்க பாடியை டச் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் போச்சு. அப்புறம் கமருதீன்கிட்ட கேட்டாங்க, நம்ம பாண்டி ஆடுவோம்ல, ஒருத்தர் கீழே குமிஞ்சி மேலே தாவாங்கல்ல, அந்த மாதிரி கேம் கொண்டு வரலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு. அதுக்கும் அவர் ஓகே சொல்கிறாரு. அப்போ பிரஜன் சொல்கிறாரு, இவருங்கள் எல்லாருக்குமே பாராட்டு கொடுக்குற மாதிரி கிச்சன்லேருந்து சில திங்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்து அதை கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி கொடுக்கலாம் அப்படின்னும் போது விக்கல் சொன்னார், இது இவனுங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது பிரஜன், சாப்பாட்டில் கையை வச்சிங்கன்னா அதை திருடிட்டானுங்கன்னு நம்மளுக்கு ஒரு லேபிள் கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய போச்சு, அதை சொல்ல முடியாது. ஆனால் நிறைய யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க பெட்டராக பண்ணுறதுக்கு. அவங்கள்ட்ட எல்லாருமே ஒத்து வராங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விக்ரம்ஸ் டீமை வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ரம்யா வந்து ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. ரம்யா செமையான ஒரு ஐடியா கொடுத்தாங்க சபரிக்கு. என்னென்னா, சபரி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு, உன்கிட்ட பார்வதி வரா, வம்பு வழக்கு தான் வரான்னு உனக்கும் தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது. அப்போ உன் வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருறா, ஏன்டா வார்த்தையை கொடுக்குற நீ? ஏன்னா நீங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனை வந்தது இல்லையா? அதில் சபரி வந்து என்னன்னா ரெண்டு பேருமே வார்த்தையை விடுறாங்க, பார்வதியும் விடுறாங்க, இவரும் விடுறாரு. ஆனால் பார்வதியை பற்றி தெரிஞ்சு ஏன் அவர் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான். பார்வதியை பற்றி தெரியுது இல்லை, அப்புறம் ஏன் திரும்பவும் அவங்க கிண்டல் பண்ணாங்கன்னா இவரும் கிண்டல் பண்ணுறாரு. அப்போ பார்வதி ஒரு இடத்துல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து என்னை வந்து ரொம்ப டிமோட்டிவ் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி. காலையில் கானா வினோத்து கூட அதை சொல்லியிருப்பார், யார்கிட்டனா பார்வதிட்ட சபரி ஒன்று வந்து கலாய்ச்சிக்கிட்டே இருக்கான் பார்த்துக்கன்னு. அவர் இந்த பக்கமும் ஏற்றி விட்டார். இவருக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்து இருக்குது, அதை பேசுவோம். இப்போ அதை சொன்ன உடனே சரிம்மா நான் ஊமை மாதிரி நடந்துக்கிறேன்னா எப்படியோ அவகிட்ட மட்டும் போவாத அப்படின்னு. அடுத்தது அரோராட்டையும் ஒரு அட்வைஸ் சொன்னாங்க, அரோரா கொஞ்சம் பார்த்து இருந்துக்கம்மா, ஏன்னா அவள் வந்து உன்னை வந்து கலாய்ப்பா, டாஸ்க்கை விட்டு வெளியில் வராத. ஏன்னா போன வாரம் உன்கிட்ட பிரச்சனை பண்ணி தான் இந்த கானா சாரி திவாகர் வெளியில் வந்தார், நீ அந்த மாதிரி வந்துடாத, சிரிச்சுக்கிட்டே எடுத்துக்கணும், நான் எதுவுமே பண்ணல நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னாங்க. அதே போல் ரம்யா சொன்னாங்க, நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் கரெக்டாக பண்ணுவோம், டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுப்போம். அவங்க செலக்ட் பண்ணுறாங்க பண்ணலை, அது நம்மளை வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு அவங்க காரணம் தேடணும், அந்த அளவுக்கு அவங்க நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. ஆனால் சாப்பிட்டுட்டு பேசிக்கலான்ட்டு உடனே அவங்க கலைச்சிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா திவ்யா சாண்ட்ராவுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை. இங்கே தான் கானா வினோத்தை வந்து பர்சனலாக அட்டாக் பண்ணுறாங்க. என்னென்னா கானா வினோத் வந்து சரி கிடையாது, இது எந்த இன்சிடெண்ட்டை வச்சு வருதுன்றதை உங்களுக்கு சொல்லிடுறேன். எபிசோடில் விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஒரு ப்ளே மாதிரி ஒன்று பண்ணுவார், ஸ்டேஜ் ப்ளே மாதிரி பண்ணுறதுக்கு கூப்பிடுவார். அப்போ கையெடுத்து கேட்குறேன் ஒரு அஞ்சு நிமிஷம் நில்லுங்கன்னும் போது சாண்ட்ரா வந்து இது ரூல் புக்கில் கிடையாது, இது டாஸ்கே கிடையாது, நாங்கள் போகிறோன்னு சொல்லி போயிருப்பாங்க அவங்களும் பார்வதியும். அப்போ கானா வினோத் ஏஞ்சி கேட்பார், ஏய் கையெடுத்து மட்டும் நீ கும்பிடாத, எனக்கு அது செம கடுப்பாகும், நீ யார் உலக அளவில் போய் வெளியில் நிறைய ஷோ ஸ்டேஜ் ஷோ பண்ணிட்டு வந்த நீ வந்து இங்கே கையெடுத்துலாம் கேட்காத, போகிறவங்க போட்டுண்டா நான் பார்க்குறேன் நீ பண்ணு அப்படின்னார்ல. அது உண்மை தானே. ஒரு கலைஞனை இன்சல்ட் பண்ணுற மாதிரி ஒரு மேடை ஏறி வந்து கையெடுத்து கும்பிட்றோம் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்கன்னு சொல்கிறது அது எவ்வளோ பெரிய விஷயம். அதை ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்தா என்ன அப்படிங்கிறத எனக்கு தோணுச்சு. பட் சாண்ட்ரா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க யார்? அவங்க அந்த இடத்த வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு சாண்ட்ரா இப்போ திவ்யாட்ட சொல்கிறாங்க, அவர் பார்த்தியா எந்த மாதிரிலாம் பேசுகிறாரு அப்படின்னு. அகாகா அவர் ரொம்ப மோசமான ஆள். யார்? திவ்யா. அவர் ரொம்ப மோசமான ஆள். அவர் ஜாலியாக நம்மளை கலாய்ச்சா நம்ம ஏற்றுக்கணும், ஆனால் அவர் நம்ம எதாவது கிண்டல் பண்ணால் அவர் கோவப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு இப்போ தெரியுதா, திவாகரை வந்து கெட்டவனை ஆக்குனதே அவர் தான். அவர் வந்து இந்த மாதிரி திவாகரை பண்ணி பண்ணி விட்டுட்டு அவரை திவாகர் அவர் கலாய்ப்பார், அது வந்து அவருக்கு பெருசாக தெரியாது. ஆனால் திவாகர் இவரை கலாய்ச்சா அதை ஒரு வேறு மாதிரி லேபிள் குத்தி விட்டார் அப்படிங்கிற மாதிரி கானா வினோத்தை போட்டு அடிக்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவங்களும் சொல்கிறாங்க அவன் மட்டும் கிடையாது விக்கல்ஸும் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ திவ்யாவுக்கு ஒரு எதிரி கானா வினோத் அப்படின்னு ஆயிடுச்சு. வ என்னை பொறுத்த வரைக்கும் செம்மையாக இருந்தது. ஏன்னா முதல் ரெண்டு பொசிஷன்லாம் அவங்க தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. கானா வினோத் வந்து அவர் முதல்ல இருப்பார், திவ்யா ரெண்டாவது இடத்துல இருப்பாங்க. அதனால் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி இருந்தால் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த பக்கம் வந்து சாண்ட்ராவுடைய மனநிலைமை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கானா வினோத்தும் எனக்கு எதிரி, விக்கல்ஸ் விக்ரமும் எதிரி, இவர் சபரியும் எதிரின்னா எல்லா ஆம்பளைங்களையும் ஏற்றுக்கிட்டு என்னம்மா பண்ண போகிற, உனக்கு ஓட்டுகள் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. சரி, இதை அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு பஞ்சாயத்தை வந்து திவ்யா கிளப்புறாங்க. அக்கா சாப்பாட்டில் காரம் இருக்குன்னு சொல்கிறாங்க, என்னால் ஏற்றுக்கவே முடியல. எனக்கு வந்து போன ரெண்டு வாரத்தில் வந்து காரமே இல்லை, எனக்கு காரம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னென்னா காரம் இல்லாதனால நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டேன். இப்போ வந்து காரம் இல்லைன்னு ஒரு குறையாக கிளப்புறாங்க, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, நான் சமைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், அதை அவங்க புரிஞ்சிக்கல அப்படின்னு. இது எந்த பிரச்சனையை வச்சு சொல்கிறாங்கன்னா, கெமி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எப்பா காரத்தை கம்மி பண்ண சொல்லுங்கள் யாராவது, என்னால் காரம் தாங்கிக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை தான் அவங்க வந்து எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது என்னன்னா, நம்ம அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, நம்மெல்லாம் வந்து அவங்களுக்கு ஆகாதவங்க தானே, அதனால் நம்மளை வந்து அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கமருதீன் உள்ளே வந்துட்டார். ரஷல் வாஷிக்கு வந்துட்டு சொன்னார், அது அப்படி தாங்க இருப்பாங்க, இந்த உலகம் வந்து ஒரு சொசைட்டி மாதிரி, பிக் பாஸ் வீடு, அதுக்குள்ளே ஒரு மினி சொசைட்டி, அதுக்குள்ளே ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு இது இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்களும் நானுமே அடிச்சு எலியும் புனியமாக இருந்தோம்ல சண்டை போட்டுக்கிட்டு அப்படின்னும் போது திவ்யா ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுக்குறாங்க. நான் சண்டை போடலை, நீ தான் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன்னு. சரி ஏதோ ஒன்று கழுத இருந்துட்டு போட்டோம், அப்போ கூட நான் கூட உங்களை தப்பாக பேசியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி. அதாவது இப்போ நல்லா ஆயிட்டாங்கல்ல, வெளியில் போய் இல்லை வே வேறு ஏதாவது டாஸ்க் கீஸ்க்கு வைக்கும்போது பிக் பாஸ் வீடியோ போட்டுவிட்டு இவர் திவ்யாவை பற்றி சொன்ன விஷயங்கள் எதுவும் வந்துடக்கூடாது இல்லை, அதுக்காகவே முன்னாடியே சொல்லிட்டார், நான் கூட உங்களை திட்டிகிட்டு இருந்திருப்பேன், அப்போ உங்களுக்கு பிடிக்காது, இப்போ உங்களை பாராட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தார். அதாவது கமருதீனுடைய புரிதல் சூப்பர் தான். ஒருத்தவங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா பாராட்டுவாங்க, பிடிக்கலன்னா ஏதாவது குறை கண்டுபிடிச்சி திட்டுவாங்க அப்படிங்கிறது தான் சொல்ல வராரு. இதே விஷயத்தை திவ்யாவும் நிறையா பேர்கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா, அதை அவங்களால புரிஞ்சிக்க முடியல. இது என்னன்னா காமனாக சமைக்கிறாங்க, சமைக்கும் பொழுது இவ அவங்களே சொல்லிட்டாங்க, அதாவது எனக்கு காரம் ரொம்ப பிடிக்கும், நான் வந்து காரம் தான் நிறைய சாப்பிடுவேன், ரெண்டு வாரமாக வந்து காரம் சமைக்கலை, அப்போ நான் எதுவும் குறை சொல்ல அதை அப்படியே சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு. இப்போ கிச்சன் டீமில் இவங்க இருக்கும்போது என்ன பண்ணியிருப்பாங்க, சாண்ட்ரா தான் வந்து சமைக்கிறாங்க, சொல்லியிருப்பாங்களா காரம் கொஞ்சம் போடுங்கன்னு. அப்போ காரம் வந்து கெமிக்கு ஒத்துக்கலை. அதை அவங்க சொல்லிட்ட உடனே இவங்களுக்கு வந்து எங்கே வருதுன்னா, காரத்தை பற்றி சொல்லிட்டாங்களே நம்ம மாட்டிக்குவோன்னு ஒரு பயம்தான். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி சாப்பிடுவாங்க, லிமிட்டாக தான் எல்லாத்தையுமே வைக்கணும். இத்தனை வாரம் கெமி வந்து காரத்தை பற்றி எந்த பிரச்சனையும் கிளப்பலை, அதை அவங்க புரிஞ்சிக்காத மாதிரி தான் இருந்தது. சரி, லைவில் இன்னும் நிறைய இருக்குது, ஆனால் டைம் ஓடிடுச்சு. பதினாறு பதினேழு நிமிஷம்லாம் இதை தாண்டினா நல்லா இருக்காது, அதனால் இதோட முடிச்சுக்கிறேன். பட் இதுலேருந்து ஒரு மூணு விஷயத்தை வந்து சொல்லிக்கிறேன். ஒரு விஷயம், கானா வினோத்துக்கு எதிராக ரம்யாவும் திவ்யாவும் சாண்ட்ராவும் திரும்பி நிற்கிறாங்க. அவரை காலி பண்ணுறதுக்கு ஒரு பிளான், விக்ரமை காலி பண்ணுறதுக்கு ஒரு பிளான் இருக்குது. நாளைக்கு டாஸ்கில், அதாவது இன்னைக்கு டாஸ்கில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கல்ஸ் வந்து ஒரு க்ரியேட்டிவாக நல்லா ஃபன்னாக ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து மும்முரமாக போராட போகிறாங்க. இன்னைக்கு பார்வதியோடைய அந்த வார்த்தையின்படி சாப்பாடை சூப்பராகவே செய்ய போகிறாங்க. எபிசோடில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒருவேளை அவங்களுக்கு காயின் கிடைக்கலன்னா சாப்பாட்டில் கை வைக்கிறதுக்கு இவங்க ஒரு பிளான் போட்டு வச்சுருக்காங்க. இந்த வாரம் சாப்பாடு பஞ்சாயத்து இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப் ஏன்னா மிட் நைட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்காவது வீடியோ லைக் பண்ணி அந்த ஹைப் பட்டனை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.